ஸ்ரீ சண்முகா வாஸ்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு கிச்சனை பார்க்கலாம் வாங்க சார்.
வச்சுருக்கிறோம்.
சார், ரொம்ப அழகாக கிச்சன் வந்து நீங்கள் அமைச்சிருக்கிறீங்க. பார்க்கவே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு கிச்சனுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேடிஸ் அப்படிங்கிறவங்க கிச்சன் தான் ரொம்ப முக்கியமான விஷயம் அவங்களுக்கு. ஏன்னா சமைக்கிறதே ஒரு பீஸ்ஃபுல்லாக பார்க்க அந்த இடம் அழகாக இருக்கணும். பட் இப்போது லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய மாடலர் கிச்சன் வந்து பண்ணுறாங்க. ஸோ உங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும் அந்த கலர் காம்பினேஷனும் ஓகே, மற்ற பார்க்குற எல்லா இடமும் அழகாக இருக்குது. இது எல்லாமே நீங்களே எடுத்து பண்ணுறீங்களா சார், இல்லை இதுக்கு தனியாக மாடலர் கிச்சனுக்கு உங்கள் துறையில் ஆள் இருக்காங்க?
கண்டிப்பாக நம்ம இதை பற்றி சொல்லணுங்க்கா. என்னென்னா, நம்ம வந்து இது முதல்ல வாஸ்து முறைப்படி இது வந்து தென்கிழக்கு மூலையில் நம்ம இந்த கிச்சனை அமைச்சிருக்கிறோம். இங்கே இந்த தென்கிழக்கு மூலையில் நமக்கு எந்த மாதிரி தேவைகள் இருக்குது, குறிப்பாக பெண்களுக்கு இங்கே வந்து உபயோகம் பண்ணுற என்ன பொருட்கள் எந்த இடத்துல இருந்து எடுத்தால் வசதியாக இருக்கும், குறிப்பாக ஆர்ஓ வாட்டர், சிங்க்கு, சிம்னி, அடுப்பு, அப்புறம் மிக்சி, கிரைண்டர் எல்லாமே நம்ம இந்த இந்த ஒரு கிச்சனுக்குள்ளே எல்லா ஒரு வசதியும் நம்ம அமைச்சிருக்கிறோம். இந்த மாடுலர் கிச்சன் அப்படிங்கிறது வந்து நாங்களே இது டிசைன் பண்ணி நாங்களே வந்து காஸ்ட் கண்ட்ரோலிங்காக பண்ண விஷயம். நம்ம மக்களுக்கு பண்ணியும் கொடுக்குறோம். இதுக்கு வந்து தரமான ஆர்கிடெக்ட் நம்ம வச்சுருக்கிறோம். உங்களுக்கு என்ன மாதிரி தேவைகள், அந்த தேவைகளுக்கு தகுந்தவாறு என்ன ரேட்டு ஒர்க் வரும் அப்படிங்கிறது எல்லாமே கோட் பண்ணி உங்களுக்கு இது வந்து ஒத்து வருது அப்படிங்கிற போது நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷனோடு சேர்ந்து மாடுலர் கிச்சன் இன்டீரியர் ஒர்க்கு நம்மளே சேர்ந்து பண்ணுறோம். சில கிளைண்ட்ஸ் வந்து அவங்களே டிசைன் பண்ணி அவங்க மூலியமும் வேறு வேறு வெண்டார்ஸ் மூலமாகவும் பண்ணுவாங்க. நம்ம அதுக்கும் அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த அமைப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கிச்சனை வந்து நம்மளே தான் டிசைன் பண்ணோம், நம்மளே தான் உருவாக்கணும். நமக்கு என்ன மாதிரி தேவைகள் இருக்கும், குறிப்பாக கலர் செலக்ட் பண்ணுறதுலேருந்து கலர் வரைக்குமே நம்ம வாஸ்துவோட கலர் அது அந்த மாதிரி காம்பினேஷன் எடுத்து என்ன பண்ண முடியும், பண்ணுனா டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி. இது வரைக்கும் நாங்கள் எந்த சமையல் பண்ணும்போது வந்து இப்போ நீங்கள் குறிப்பாக பார்க்குறீங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் இன்னுமே நாங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு இவ்வளோ பெரிய ஏரியா எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்கிறதுனால எங்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே ஒர்க் பண்ணி காலையிலே ரொம்ப பரபரப்பான சூழ்நிலையிலையும் இங்கே வந்து எங்களுக்கு வந்து தரமான உணவு வந்து டக்குன்னு ரெடி ஆகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது.
இப்போது நீங்கள் கலர்ஸ் எல்லாம் பற்றி பேசி முடிச்சிங்க. எனக்கு என்ன இதுன்னா, இப்போது யூஸ்வலாகவே வீட்டில் வந்து கபோர்டு ஒர்க் அப்படின்னா எல்லா இடமும் கபோர்டு வச்சு அடிச்சிருவாங்க. இப்போ ஒரு வெங்காயம் தக்காளி வைக்கக்கூட நம்ம மேலே தான் ஒரு ட்ரே வச்சு வைப்போம். அது கொஞ்சம் நீட்னஸ் இல்லாமல் இருக்கும். உங்கள் வீட்டில் நான் வாட்ச் பண்ண ஒன்று, இந்த அழகாக வந்து பல்லாரி போடுறதுக்கோ இல்லை ஒரு வெங்காயம் போடுறதுக்கோ எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தனித்தனியாக அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தீங்க இந்த கபோர்டு. ஸோ ட்ரே மாதிரி இழுத்துட்டு போடுறது வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. அது எப்படி இந்த ஐடியா பண்ணீங்க சார்?
ஆக்சுவலாக நீங்கள் கேட்டீங்கக்கா, இந்த மாதிரி வெங்காயம் இந்த மாதிரி யூசேஜுக்காக. ஆக்சுவலாக குறிப்பாக நம்ம இந்த இந்த பகுதியை வந்து எதுக்காக ஒதுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு, அப்பா அம்மாவுக்கு இல்லை எங்களுக்கு ஒரு ஜூஸ் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களுக்காக இது பழங்கள் ப்ளஸ் வந்து வென்டிலேட்டட் ஏரியா, அதாவது எந்த பொருட்களும் கெட்டு போயிடக்கூடாது, அதுக்கப்புறம் ஆல்டர்னேட்டிவாக நம்ம எடுத்து யூசேஜ் பண்ணணுங்கிறதுக்காக இந்த பகுதியை ஒதுக்கி இந்த பகுதிக்கு நம்ம இது வந்து ஆக்சுவலாக ஒரு பேம்பு ஸ்டைல், அதாவது ஒரு மூங்கில் சம்மந்தமான டிசைன் வந்து இதில் வருதுக்கா. இது ஆக்சுவலாக பார்த்தோன்னா இதில் வந்து ரொம்ப ஹையர் காஸ்ட்லி கிடையாது, அதாவது ரொம்ப வந்து காஸ்ட்டு குறைவான விஷயந்தான். உபயோகத்துக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, காய் கெட்டு போகாமல் பாதுகாக்க முடியும். கெட்டு போனாலுமே நம்ம எடுத்து டிஸ்போசல் பண்ணுறதுக்கு இந்த விஷயங்கள் தெரியும். நம்ம எல்லாத்தையும் க்ளோஸ்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு எதுவுமே தெரியாது, எந்த பொருட்களுமே எடுக்க முடியாது. இதுலேயும் சின்னதாக ஒரு சாஸ்திரம் வாஸ்து அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சுன்னா, ஒரு பொருளை வந்து நம்ம வந்து ரொம்ப நாள் ஒரே இடத்துல வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முறையும் இருக்கிறதுனால நம்ம இதை வந்து அப்பப்போ எடுத்து வெளியே வந்து நம்ம அதை வேஸ்ட்டாக இருந்தால் தூர போட்டு அந்த மாதிரி சரி பண்ணுறதுக்காக நாங்கள் இந்த முறையை இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
கிச்சன் அப்படின்னாலே அடுப்புங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் இல்லையா? அதில் நீங்கள் எந்த மாதிரி வாஸ்து யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, உங்களோட டெக்னிக்கல் இதில் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்களே ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சு அப்படின்னீங்க. இதை பற்றி எனக்கு கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக நம்ம சொல்ல முடியும்க்கா. இந்த கிச்சனில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தென்கிழக்கு மூலையில் நம்ம வந்து அடுப்பு பகுதியை உபயோகம் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து குறிப்பாக தென்கிழக்கு பகுதியில் நம்ம கிழக்கு பார்த்து நம்ம சமையல் பண்ணுற மாதிரி இந்த கிச்சனை அடிப்படையாக பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, கிளாஸ் டாப் போட்டால் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு நிறையா கிளைண்ட்டு என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டில் வந்து கிளாஸ் டாப் போட்ட அடுப்பு நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இதோட வென்டிலேட்டர் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சிம்னி வந்து நம்ம உபயோகம் பண்ணியிருக்கிறோம். சிம்னி வந்து பார்த்திங்கன்னா எல்லா நீங்கள் மேக்ஸிமம் ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா சிம்னி வந்து ஃபுல் ஏரியா தெரியும். நம்ம அதையுமே கொஞ்சம் மாற்று கருத்தாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கிளாஸ் மட்டும் தெரியும். உள்ளே உள்ள ஏரியா வந்து நம்ம இந்த மாதிரி கர்வ் எடுத்து இந்த இந்த மேல் டாப் வந்து உள்ளக்க தான் இருக்கும், வெளியே வந்து இந்த ஏரியா மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த சிம்னி ஏரியா வந்து இந்த கிளாஸ் மட்டும்தான் வெளியே தெரியுது. இந்த ஸ்டவ்வு இது எங்களுக்கு அழகாகவும் க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாகவும் ரொம்ப இருக்குது. இதோட கேஸ் லைன்லாம் ஆக்சுவலாக எல்லாமே வெளியே தான் இருக்குது. அதனால் நமக்கு வந்து ஹைலி சேஃப்டியாகவும் நம்ம ஃபீல் பண்ணியோம் ஃபீல் பண்ணுறோம் நாங்கள். எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒய்ஃபுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப ஈஸியாக உணர்றாங்க.
நான் இப்போ பார்த்தேன், எல்லாம் நிறைய கபோர்டெல்லாம் வச்சுருக்கீங்க, அழகாக இருக்குது. எனக்கு என்ன டவுட்டுனா, இந்த ஒரு க்ரீன் கலர் கபோர்டு மட்டும் ஏன் தனியாக, அதுவும் சிங்க்குக்கு மேலே நீங்கள் வைக்கிறதுக்கான ரீசன் என்ன, எதுக்காக வச்சுருக்கீங்க சார்?
குறிப்பாக நல்லதுக்கா இந்த ஒரு கொஸ்டின் கேட்டது. அதாவது என்னென்னாக்கா, இந்த கிச்சன் மொத்தமும் தென்கிழக்கு மூலையில் இருக்குது. குறிப்பாக இது வந்து குடிக்கிற தண்ணி ஆர்ஓ வாட்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து இந்த கிச்சனோட வடகிழக்கு மூலையில் இருக்குது. கிச்சனோட சிங்க்கும் வடகிழக்கு மூலையில் இருக்குது. நம்ம இந்த வடகிழக்கு மூலையில் வரும்போது அப்படியே நம்ம வடகிழக்காக இந்த நம்ம கிழக்கு முகமாக உள்ள டோரும் நம்ம வந்து செட் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து நம்ம வந்து இரட்டை கதவு முறையில் ரெண்டு பக்கம் திறக்கிற மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இது வடகிழக்குல இருந்து வெளிச்சத்தையும் கொண்டு வரும். வடகிழக்கில் வந்து நம்ம தண்ணீர் உபயோகமான விஷயம் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம இதை இந்த இடத்துல பண்ணியிருக்க முடியுது.
ரொம்ப அழகாக இருந்தது சார் வீடு. நாங்கள் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அழகாக எல்லா ரூம்லேயும் போய் என்னென்ன இருக்குது, எந்த மாதிரியான வாஸ்துலாம் நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. முக்கியமாக வந்து சண்முகராஜ் சார் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்கள் கூட இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். அதுவும் உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஒதுக்கி அழகாக பொறுமையாக பதில் சொன்னீங்க. மகிழ்ச்சியான குடும்பம், நீங்கள் வளர இன்னும் வாழ்த்துக்கள் சார்.